வறண்ட நிலமும் மகிழ்ந்திடும், வனாந்திரமும் செழித்திடும். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள்.
ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் யாவரையும் வாழ்த்துகிறேன். Good morning. விடிஞ்சிருச்சுங்க, எழுந்துட்டீங்களா? ஜெபிச்சிட்டீங்களா? தேவ வார்த்தையை கேட்பதற்கு எல்லோரும் சேர்ந்து அனுதின தியானத்திலே அவரோடு கூட நேரத்தை செலவழிக்க ஆயத்தமா இருக்கீங்களா? வாருங்கள் ஜெபத்தோடு கூட. பரிசுத்தமும் அன்பும் உள்ள பிதாவே, இன்றும் எங்களுடைய இருதயத்திற்கு தேவையான எச்சரிக்கைகளை அறிந்து கொள்ளும்படியா எங்களுடைய கண்களை திறந்து உம்முடைய வார்த்தைகளால் நிரப்பி உம்முடைய சாட்சிகளாய் வாழ்வதற்கு உம்முடைய அபிஷேகத்தை அருள வேண்டும் என்று கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். ஆமாங்க, தினந்தோறும் தேவனுடைய அபிஷேகம் நமக்கு வேணும். அனுதினமும் அவருடைய காரியங்கள் புதிது புதிதாயிருக்கின்றது. நாம் இந்நாட்கள்ல நம்முடைய வாழ்க்கையை கொஞ்சம் கவனிச்சு பார்த்தோம்னா, மற்ற விஷயங்கள் இல்லைங்க, நம்ம விஷயத்தை நம்ம பார்த்துக்கலாம். தினந்தோறும் உங்களுடைய இருதயம், அது உங்களுடைய உள்ளம், உங்களுடைய எண்ணங்கள், இன்னும் சொல்லணும்னா இப்பெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, மூட், இது ஒரே மாதிரியா இருக்கா? அதாவது இன்றெடுக்கிற தீர்மானத்திலே நாளைக்கும் நிலைத்து நிற்கிறீங்களா? இன்றைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லுகிறவைகளை நீ ஒரு காலும் வேணான்னு மனதில் ஒரு உறுதியோட நிற்கிறீங்களா? இப்போ ஒரு மாதிரி இருந்துட்டு அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே வேற மாதிரி இருந்து, ஆ வேற யாரோ ஏதோ சொல்றாங்கன்னு அவங்களுக்காக மாறி போய், அல்லது சூழ்நிலை மாறிடுச்சுன்னு இன்னொரு வேற மாதிரி நடந்துக்கிட்டு, இந்த மாதிரி மதில் மேல் பூனை அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அநேகருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஸ்திரம் இல்லாமல் இருப்பதனால்தான் ஆவிக்குரிய வாழ்க்கையில விழுந்து போயிடுறாங்க, முன்னேற முடியாம இருக்காங்க. அதாங்க மதில் மேல பூனை அப்படின்னா உங்களுக்கு தெரியும் தானே, பூனை மதில் சுவர் மேல ஏறி அது சுவத்து மேல நடக்கும்போது இந்த பக்கம் பார்த்துட்டு அந்த பக்கம் பார்த்துட்டு எங்க குதிக்குமோ யாருக்கும் தெரியாது. அதே போல நிறைய பேர் கொஞ்ச நேரம் ஒரு வார்த்தை, அப்புறம் வேற வார்த்தையை பேசிக்கிட்டு எப்போ என்ன முடிவு எடுப்பாங்களோ, எப்போ எப்படி நடந்துக்குவாங்களோ என்று அறியாத சூழ்நிலையில இந்நாட்கள்ல அநேகர் இருக்கிறத பார்க்கிறோம். அதைத்தான் ஸ்திரத்தன்மையின்மை, நிலையற்ற தன்மை. ஆண்டவரை உடையவர்கள் ஒரே நோக்கத்தோடு இருப்பார்கள், ஏக சிந்தை கொண்டவர்களாயிருப்பார்கள். நீங்கள் தேவனோடு நடக்கிறவர்கள் என்றால் தேவனோடு உங்கள் உள்ளம் இணைகிற போது, தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிற போது அப்புறம் அதுக்கு மாற்றமே இருக்காதுங்க. மறுபடியும் அதை மாற்றிக்க வேண்டிய அவசியம் வராது, அதை ஆல்டர் பண்ண வேண்டிய அவசியமும் இருக்காது. அதாவது மறுபடியும் அதுக்குள்ள ஏதாவது சேர்க்க வேண்டிய அவசியமும் இருக்காது, எடுக்க வேண்டிய அவசியமும் இருக்காது. நான் சொல்றது ஏதாவது உங்களுக்கு புரியுதா? வாங்க, ஏசாயாவின் புத்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்துல ஒரு அற்புதமான வாக்குத்தத்தம் இருக்கு. வழுவிப் போகிற மனதை உடையவர்கள். எப்படிங்க? வழுவி போகிற புத்தி. யாக்கோபு தன்னுடைய குமாரனான ரூபனிடத்திலே இப்படி சொல்லுவான், நீ உன் வாலிப பிராயத்திலே பரிசுத்தமற்றவர்களுக்கு இடம் கொடுத்தாய், விபச்சாரத்திற்கு இடம் கொடுத்து விட்டாய், எனவே நீ தண்ணீரைப் போல சஞ்சலத்தோடு இருப்பாய். அதாவது ஸ்திரமற்று இருப்பாய். பாவம் நமக்குள் வருகிற போது நிலையற்ற தன்மை உண்டாகிறது. ஒரு நேரம் நல்ல உற்சாகமா இருக்கிறது, உடனே மறுபடியும் ரொம்ப சோர்ந்து போயிடுறது. ஒரு சில நேரம் ரொம்ப வைராக்கியமா இருக்கிறது போல இருப்போம், ஒரு சில நேரத்துல ஒரு ஸ்திரமற்ற தன்மையோட இருப்போம். ஒரு நாள் ஒரு வார்த்தை, அடுத்த நாள் வேற வார்த்தை, ஒரு நாள் ஒரு ஆசை, அடுத்த நாள் வேற ஆசை. இது போன்ற நிலையற்ற தன்மை நமக்குள் இருக்கும் என்றால் எதையுமே சாதிக்க முடியாதுங்க. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு செடியை நடுகிற போது அதை அடுத்த நாள் எடுத்து வேற இடத்துல நட்டுட்டு அப்புறம் அங்கிருந்து எடுத்து இன்னொரு இடத்துல நட்டுட்டு இருந்தா, அதாவது அப்படி அடிக்கடி நடுகிறதும் பிடுங்கிறதும் நடுகிறதும் பிடுங்கிறதுமா இருந்ததுன்னா அந்த செடி என்ன ஆகும்? அது வளருமா? அது கனி தருமா? அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ தரம் எத்தனையோ விஷயங்கள்ல ஒரு நேர்த்தியான இது போன்ற தேவ செய்திகளை கேட்கும்போது ஒரு தீர்மானம் எடுப்பாங்க. ஆனா அது முடிஞ்சதுக்கு அப்புறம் வெளியே போன உடனே ஒரு சின்ன சோதனை வந்தா கூட அங்கே விழுந்து போயிடுவாங்க. அப்படின்னா நீங்க இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஸ்திரப்படலைன்னு தான் அர்த்தம். ஆண்டவர் இன்று தருகிற வாக்குத்தத்தத்தை கவனிங்க. வழுவி போகிற மனதை உடையவர்கள், வழுவி போகிற புத்தி உள்ளவர்கள் புத்திமான்களாகி முறுமுறுக்கிறவர்கள் உபதேசம் கற்றுக்கொள்ளுவார்கள். முறுமுறுக்கிறவர்கள் அப்படின்னா கூட தெரியும்ல முறுமுறுக்கிறதுன்னு என்னென்னு? சொல்ல வேண்டியதை கெட்டியா சொல்லாம, போல்டா தைரியமா வெளிப்படையா சொல்லாம, உண்மையான அபிப்பிராயத்தை தெரிவிக்காம, மனசுக்குள்ள இருக்கிறத வெளியே சொல்லாம முறுமுறுத்துக்கிட்டே இருக்கிறது, முணுமுணுக்கிறது. அதாவது முணுமுணுக்கிறது, வெளியே சத்தம் வராம அப்படியே வாய்க்குள்ளேயே முணங்கிறது. புரியுதா? அநேக விஷயங்களை அநேக நமக்கு சொல்கிற போது ஒருவேளை அதை நம்ம அங்கீகரிக்கலைன்னா இந்த மாதிரி முணுமுணுக்க ஆரம்பிச்சிருவோம் இல்லையா? சில நேரங்களில் புரியாமல் அந்த சாரத்தை நாம் அறிந்து கொள்ளாமல் இருக்கிற போது நம்முடைய வாழ்க்கையில் ஸ்திரத்தன்மை இல்லாமல் போயிடும். நமக்கு நல்ல முன்மாதிரி இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வெளியே வந்தாங்களே தவிர அவங்க முதல்ல ஸ்திரப்படலை, அவங்க இலக்கை நோக்கி அவங்க ஓடவே இல்லை. எல்லா சிச்சுவேஷன்லையும், அதாவது ஏதாவது எப்போதாவது ஒரு சின்ன குறை வந்துருச்சுன்னா, அல்லது ஏதாவது ஆசை வந்தா, போராட்டங்கள் வந்தா, அல்லது சோதனைகள் வந்துட்டா, மறுபடியும் போயிடலாம், எகிப்துக்கே திரும்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. தெரியும்ல, எங்களுக்கு அது வேணும் அது வேணும், இல்லை அதாவது வரும்போது தேவனுக்காக வருவோம் அப்படின்னா முன்னுக்கு வந்தாங்க, எகிப்தை விட்டு வெளியே வந்தாங்க. ஆனால் வாழ்க்கையில் முணுமுணுத்து முணங்கிக்கிட்டு அழிவுக்கு ஆளாகி போனார்கள் என்பதை வேதத்தில் பார்க்குறோம். தயவு செய்து ஆண்டவரின் பிள்ளைகளாக நீங்கள் முறுமுறுப்பது ஒரு காலும் நல்லதல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தேவனுக்காக ஒரு தீர்மானம் எடுத்து அதுக்கப்புறம் சிரமம் வந்தாலும் கஷ்டம் வந்தாலும், அது நிந்தையாலாலும் அவமானமானாலும் கஷ்டமானாலும் நஷ்டமானாலும் பாடுகள் வந்தாலும் வேதனைகள் வந்தாலும், இலக்கை நோக்கி ஓடுகிற போது தேவனுடைய கிருபை நம்மீது நிலைத்திருக்கும். நமக்கு கஷ்டம் என்று நினைத்தவைகளை கூட ஈஸியாக எதிர்கொண்டு மேற்கொள்ள முடியும். அனாவசியமா முணுமுணுத்துட்டோமே, அனாவசியமா பயப்பட்டுட்டோமேங்கிறது அதுக்கப்புறமா நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இங்கே அதிக அதிகாரத்தில் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை நாம் பார்க்கும்போது, ஆகையால் ஆபிரகாமை ஆபிரகாமை மீட்டுக் கொண்ட கர்த்தர் யாக்கோபின் வம்சத்தை குறித்து கவனிங்க, இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, இனி அவன் முகம் செத்துப் போவதுமில்லை. அவன் என் கரங்களின் செயலாகிய தன் பிள்ளைகளை தன் நடுவிலே காணும்போது என் நாமத்தை பரிசுத்தப்படுத்துவார்கள். யாக்கோபின் பரிசுத்தத்தை அவர்கள் அவர்கள் பரிசுத்தப்படுத்தி இஸ்ரவேலின் தேவனுக்கும் பயப்படுவார்கள். வழுவிப் போகிற மனதையுடையவர்கள் புத்திமான்களாகி முறுமுறுக்கிறவர்கள் உபதேசம் கற்றுக்கொள்ளுவார்கள். இன்னைக்கு எல்லா மனிதனுமே வழுவி போறவன் தான். ஸ்திரமான மனதை உடையவன் அப்படின்னு யாரையும் பார்க்கறதுக்கு இன்னைக்கு முடியாது.
இயேசு கிறிஸ்துவினால்தான் நாம் எவ்வளவு பலகீனர்களாக இருந்தாலும், எவ்வளவு நிலையற்றவர்களாக இருந்தாலும், எதற்கும் உபயோகம் இல்லாமல் அல்லது முறுமுறுக்கிறவர்களாக இருந்தாலும், தேவனை பின்பற்றுகிற விஷயத்திலே அல்லது தேவனை துதிக்கிற விஷயத்திலே அலட்சியம் செய்கிறவர்களாக இருந்தால், அன்று ஆபிரகாமினாலே யாக்கோபு ஆசீர்வதிக்கப்பட்டது போல இன்று நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினாலே நம்மை ஆசீர்வதிக்கிறதற்கு தேவன் ஆசைப்படுகிறார். நம்மை ஸ்திரப்படுத்துவதற்கும் அவர் விரும்புகிறார். இனிமேல் நாம் வெட்கப்பட அவசியம் இல்லாதபடி இது முதற்கொண்டு நாம் செத்துப்போன முகத்தோடு இல்லாமல், அதாவது புரியாத மிகவும் குழப்பமான சூழ்நிலையில் இருக்காதபடிக்கு தேவன் நமக்கு துணையாயிருந்து தம்முடைய காரியங்களை நடப்பிப்பார். இன்று எந்தெந்த விஷயங்களிலே நீங்கள் வழுவி போகிறவர்களாயிருக்கிறீர்கள்? விவாக விஷயத்துல சில பேர் கொஞ்ச நேரம் இப்படி கொஞ்ச நேரம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. விவாகமானதற்கு பிறகும் கூட இன்று எத்தனையோ பேர் விவாகரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். எத்தனையோ பேர். ஒரு நாள் கவனிங்க, ஒரு நாள் ரொம்ப பக்தியா இருக்கிற மாதிரி நடந்துக்குவாங்க, ஒரு நாள் ரொம்ப அன்பா இருக்கிற மாதிரி நடந்துக்குவாங்க, ஆனா அடுத்த நாள் வேற மாதிரி நடந்துக்குவாங்க. அது வேலை விஷயமாக இருந்தாலும் படிப்பு விஷயத்தில், ஐயோ என்னால் இந்த படிப்பு படிக்க முடியாது, கொஞ்சம் கஷ்டமான சப்ஜெக்ட் அப்படின்னு ஒன்று, அதில் ஏதோ ஃபெயில் ஆயிட்டா ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டோட ஸ்திரத்தன்மை இல்லாமல் ஆயிடுவாங்க. குடும்பத்தில் சோதனைகள் கண்டிப்பாக இருக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையே சோதனைகள் இருக்கும். பைபிளே சொல்லுது சரீர பிரகாரமான சிரமங்கள் கட்டாயம் இருக்கும் என்று. ஆனால் அதனால உன் சந்தோஷம் எல்லாத்தையும் இழப்பா என்றால் ஏதோ சின்ன கஷ்டம் வந்ததுக்காக, கஷ்டத்திலே நமக்கு சகாயம் பண்ணத்தானே கர்த்தர் இருக்கிறார். பிரச்சனைகளிலிருந்து தீர்வு காண்பதற்குத்தானே ஆண்டவரை விசுவாசிக்கிறோம். நம்முடைய ஆண்டவர் நம்மோடு இருக்கிற போது நாம் நிலைத்தன்மையோடு இருக்க வேண்டுமே. ஆனால் இன்று அநேகருடைய வாழ்க்கையில் இந்த ஸ்திரத்தன்மை இல்லாததினால் தான் எதையுமே சாதிக்க முடியாமல் இருக்காங்க. உங்க வாழ்க்கையில நீங்க எப்படி இருக்கீங்களோ எனக்கு தெரியாது. ஏற்கனவே நீங்க ஏதாவது விஷயத்துல மாற்றி மாற்றி ரெண்டு மூணுன்னு மாற்றி மாற்றி, ஒரு சின்ன உதாரணம் என்னன்னா, நீங்க புது துணி வாங்கும்போது ரொம்ப நேரம் டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் வாங்குவீங்க இல்லையா? சில நேரம் மறுபடியும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவீங்க, ஏன்னா அது பிடிக்கல இன்னொன்று வாங்கணும்னு. அப்படி மாற்றிக்கிட்டே இருப்போம் தெரியுமா? ஸோ ஒரு நேரம் இருக்கிற மனசு இன்னொரு மாதிரி அதே மாதிரி இருக்கிறது இல்லை. சின்ன சின்ன விஷயங்களே நம்ம புத்தி இப்படி வெளிப்பட்டுரும். இதே நிலைமை ரொம்ப முக்கியமான விஷயங்கள்ல, ரொம்ப முக்கியமான காரியங்களில் செய்யும்போது ரொம்ப நஷ்டத்துக்கு ஆளாயிடும். இன்று தேவன் இப்படி சொல்லுகிறார், இன்று ஒருவேளை நீங்கள் வழுவி போகிற மனதோடு இருந்தீர்கள் என்றால் அதனால் தான் விருத்தி அடையாமல் இருக்கீங்களோ என்னவோ.
வழுவி போகிற மனதினாலே நீங்கள் புத்தி இல்லாதவர்களைப் போல இருக்கிறீர்கள். ஆனால் இன்று தருகிற வாக்குத்தத்தம் என்ன? வழுவி போகிற மனதை உடையவர்கள் புத்தியுள்ளவர்கள். You have to choose the right thing. சரியானவைகளை தேர்ந்தெடுத்துக் கொள்வாய், அதிலேயே தொடருவாய். தேர்ந்தெடுக்கிற விஷயத்திலே நாம் சரியாக இல்லைன்னா தொடருகிற விஷயத்திலே எப்படி சரியா இருக்க முடியும்? நம்முடைய மனதை திடப்படுத்திக் கொள்ளாவிட்டால், எந்த விஷயத்திலையும் நம்முடைய இருதயத்தில் ஸ்திரத்தன்மை இல்லைன்னா, ஆனால் முறுமுறுக்கிறவர்களின் உபதேசத்தை கற்றுக்கொள்வார்கள். சாதாரணமாக நம்மகிட்ட யாராவது ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லும்போது அந்த விஷயம் நமக்கு புரியலைன்னா, அல்லது அது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினச்சி அது ரொம்ப ரொம்ப பாடுகளை உண்டாக்குற விஷயம் அப்படின்னு நினைக்கும் போதெல்லாம் நம்ம முறுமுறுக்க ஆரம்பிச்சிருவோம், எரிச்சல் அடைய ஆரம்பிச்சிருவோம். நல்லா இங்க பாருங்க, முறுமுறுக்கிறவர்கள் உபதேசம் கற்றுக்கொள்வார்கள். ஆக்சுவலா ஒரு விஷயம் நமக்கு புரியலன்னா அதை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கணுமே தவிர அந்த விஷயத்துல முறுமுறுத்துக்கிட்டு உட்கார வேண்டிய அவசியம் இல்லைங்க. தேவனுடைய உபதேசத்துக்கு கீழ்ப்படுகிற போது நாம் ஞானிகளாக மாறுகிறோம். அதாவது என்னுடைய அபிப்பிராயம் தேவனுடைய அபிப்பிராயம் என்ற ஒப்பீடு அவசியம் இல்லாதபடி, என்னுடையவைகள் ஒன்றுமில்லை, என்னுடைய தேவனுடைய அபிப்பிராயமே எனக்கு போதும் என்ற மனப்பக்குவத்துக்கு வரணும். கவனிங்க, ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னால் தம்முடைய வார்த்தையிலிருந்து மாற மாட்டார். நாம தான் வார்த்தைகளை மாறிட்டே இருப்போம். இன்னைக்கு ஒன்று, நாளைக்கு ஒன்று, <laughs> ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் ஒவ்வொரு மாதிரி பேசிக்கிட்டே இருப்போம் இல்லையா? ஆனால் ஆண்டவர் நம்மீது அவருடைய பார்வையை அவர் வைக்கிற போது உண்மையான வழிகளிலே வழி நடத்துவார். இன்னொரு வசனம், ஏசாயாவின் புத்தகம் முப்பதாவது அதிகாரம் இருபத்தோராவது வசனத்தை கூட வாசிக்கிறேன். நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும். நம்ம நடக்கும்போது வலதுபுறமா இடதுபுறமா, இப்படியா அப்படியா, அந்த பக்கமா இந்த பக்கமா என்கிற சந்தேகத்துடனே கூட சில நேரங்கள் இருப்போம். ஆனால் தேவன் தம்முடைய மெல்லிய சத்தத்தை நமக்கு கேட்க பண்ணி இந்த வழி விலகி போகிற காரியத்திலிருந்து, கீழ்ப்படியாமலிருந்து, புத்தீனத்திலிருந்து உன்னை விடுவிக்கிறதற்கு, தவறான வழியிலிருந்து உன்னை தப்புவிக்கிறதற்கு, கண்களால் ஈர்க்கப்படுகிறவைகளால் விழுந்து போகாதபடிக்கு, ஷார்ட், அதாவது ரொம்ப பக்கத்துல நெருக்கத்தில் இருக்கிற அல்லது சமீபத்திலே வருகிற, அதாவது இன்றைய சந்தோஷத்தை பார்த்துக்கிட்டு நீ எதிர்காலத்தை குறித்து கொஞ்சம் கூட யோசிக்காமலே இருந்துடுற. இன்னைக்கே ஷார்ட் டேர்ம்ல பெரியவனா ஆகணும்னு நீ விரும்புறையே தவிர லாங் டேர்ம்ல தேவன் உனக்காக வைத்திருக்கிற மேலான யோசனைகளை கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கிறாய். ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு ஒரு நோக்கத்தை நான் அருளுவேன் என்று. பக்தன் கேட்கிறான், ஆண்டவர் எனக்கு ஏக சிந்தையை அருளுங்க, ஒரு முகத்தின் ஆவியை கொடுங்க. ஏனென்றால் தேவனுக்கு விரோதமா இல்லாமல், தேவனுக்கு அருவருப்பா இல்லாமல், ஒன்று அனலா இருக்கணும், இல்லை குளிரா இருக்கணும். அனலும் குளிருமா இருக்க முடியாது. தேவனுக்காக வாழணும் அப்படின்னு தீர்மானம் எடுக்கும்போது அதுக்கப்புறம் பின்னாடி போகக்கூடாது. விசுவாச வாழ்க்கையிலே நாம் முன்னேறிக்கொண்டே இருக்கிற போது சில நேரங்களில் நமக்கு புரியலனா கூட, தேவன் சொல்லுகிற காரியங்கள் ஒருவேளை கடினமாக தோன்றினாலும் கூட, அது ஏதோ அதாவது உனக்கு கடினமானவைகள் என்று தோன்றினாலும் கூட, நீ அவருடைய உபதேசத்துக்கு கீழ்ப்படிந்தால், உன்னுடைய மனதிலே உறுதியாக இருந்து என் தேவன் எனக்கு நன்மையைத் தவிர தீமை செய்ய மாட்டார் என்று நீ நம்பினால் நீ வளருவாய். தேவனுடைய போதனைகள் நமக்கு மிக மிக அவசியம். நம்முடைய விருப்பத்தின்படி தேவன் பேசணும்னு நினைக்காதீங்க. நமக்கு விருப்பமானதை தேவன் செய்யணும்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஆண்டவர் உம்முடைய சித்தத்தின்படி செய்ய என்னை ஆயத்தப்படுத்துங்க என்று கேட்பதுதான் உண்மையான ஜெபம். எப்பொழுது ஒரு மனிதன் தன்னுடைய இஷ்டத்தை தன்னுடைய சித்தத்தை தேவனிடத்தில் அர்ப்பணித்து விடுகிறானோ அப்பொழுது தேவன் அவனுடைய எண்ணங்களை உணர்ந்து பின்னிட்டு போகாதபடிக்கு, இடறி விடாதபடிக்கு இலக்கை நம்மை அடைய பண்ணிவிடுவார். இத்தனை நாட்களாய் தேவனுடைய வார்த்தை கேட்கிற நீங்கள் இன்னும் வழிதப்பி போகிறவங்களாவே இருக்கீங்களா? இன்னும் முறுமுறுத்துக்கிட்டே இருக்கீங்களா? இன்னும் எரிச்சல் அடைகிறவங்களா இருக்கீங்களா? அல்லது எது எப்படி இருந்தாலும் இயேசுவே என் ஆண்டவர், எந்த சூழ்நிலையில் எது நடந்தாலும் ஆண்டவர் என்னை விடவே மாட்டார் என்ற ஒரே நோக்கத்தோடு கூட ஆண்டவரை பின்பற்றுகிறீர்களா? இதை பரிசீலித்துக் கொள்ள வேண்டும். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் அன்பும் நிறைந்த பிதாவே, இந்த காலை வேளையில அப்பா நிலையற்ற தன்மைகளிலிருந்து எங்களை விடுவீங்க. சாத்தான் எங்களுக்குள் கலவரத்தை உண்டு பண்ணுகிற போது, எங்களை ஈர்க்க அவன் முயற்சி செய்கிற போது, உலகம் எங்களை பின்னால் இழுத்துக் கொண்டிருக்கிற போது, இவைகள் எதற்கும் எங்கள் வாழ்க்கையில் இடம் கொடாமல் இயேசுவையே நோக்கி பார்த்து இலக்கை நோக்கி ஓடுவதற்கு வழுவிப் போகிற மனதிலிருந்து எங்களை விடுவித்து ஸ்திரமான மனதை அருளிச் செய்ய வேண்டும் என்றும் அப்பா பிதாவே, இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் உம்முடைய ஆவியை ஊற்ற வேண்டும் என்றும், படிப்பின் விஷயத்தில், விவாக விஷயத்தில், வாழ்க்கையின் விஷயத்தில், கரியர் விஷயத்தில் அவர்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் ஆண்டவர் உம்முடைய சித்தத்தின்படி அமைவதற்கும், திரும்ப திரும்ப திருத்திக் கொண்டே இருக்க வேண்டிய, திரும்ப திரும்ப அதற்காகவே கவலைப்பட்டுக் கொண்டிருக்க வேண்டிய அவசியமே வராதபடிக்கு எங்களை கண்ணோக்கி பார்த்து வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் நடக்க வேண்டிய வழியை எங்களுக்கு காண்பிப்பீர் என்ற வாக்குத்தத்தம் இந்த அனுதின தியானத்திலே ஒருமனப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரின் வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும் என்றும் கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியின் அந்யோன்ய ஐக்கியமும் சந்தோஷமும் சமாதானமும் நம் அனைவரோடும் என்றும் என்றும் சதா காலங்களிலும் தங்கி தரித்திருப்பதாக. ஆமென். உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் பாரங்களை eight nine three nine eight zero one two three four என்ற நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் அல்லது வாய்ஸ் message மூலமாக வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். உங்களுக்காக ஜெபிக்கின்றோம். ஒருவேளை வெளிநாடுகளில் இருந்தால் nine one double zero one double zero triple eight என்ற நம்பருக்கு உங்களுடைய ஜெப தேவைகளை வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து தேவனுடைய மகா கிருபை உங்கள் யாவருக்கும் துணையாயிருப்பதாக.
Calvary தரிசனம் அது நேசரின் தரிசனம், தேவநேசத்தின் தரிசனம். Calvary தரிசனம், அது நேசரின் தரிசனம், தேவநேசத்தின் தரிசனம்.